சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க இன்றைய நாள் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை விஸ்வாவசுவரணம் ஐப்பசி மாதம் பதினோராம் திருநாள் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த எடுத்த எல்லா காரியங்களுமே தெய்வ அனுகூலத்தின் மூலிமா நிறைய நல்லது நடக்கும் ஆன்மீகத்தின் மூலிமா நிறையா ஏற்றங்களை கொடுக்கும் மனசில் என்ன விஷயம் நடக்குதுங்கிறது ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சு அதை தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு நாளை வந்து நீங்கள் கிடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது அமோகமான நாள் பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் டவுட் பட்டு அந்த டவுட்டு கரெக்டுன்னு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய நாளாக இருக்கும் விநாயகப் பெருமாள் வழிவா ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் பிங்குனரம் ரிஷப அந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன தடை தாமதங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது ஏன்னா எந்த விஷயத்த ரொம்ப ட்ரை பண்ணுறோமோ அந்த விஷயத்த வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ரெண்டாவது எந்த விஷயத்துலையுமே நான் சொல்கிறது என்னென்னா அளவுக்கு பெண்களிடம் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் சேஃபாக ப்ளே பண்ணுறது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது வண்டி வாகனங்களில் சில பராமரித்த செலவுகள் நடக்கலாம் பட் இது எல்லாமே நன்மைக்காக எடுத்துக்கொள்ளலாம் மெயினாக கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் மஞ்சள் நேரம் மிச்சன ராசி லக்னம் மிச்சன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கு நல்லாயிருக்கு கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும் எதுல ரொம்ப தள்ளி போய் நடக்குதோ அதெல்லாம் இந்த நாள் பொதுவா நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பத்து பேருக்கு உதவக்கூடிய மனோநிலை மனோபாவகம் அதிகரிக்கக்கூடிய நாளாக எதுலையுமே எதுலேயுமே திறமையாக நின்னா போகிறோம் அது நடந்துடும் அவ்வளவுதான் மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது எந்த விஷயத்திலையுமே ஒரு கிளாரிட்டியோட நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கடக ராசி கடக லக்னம் சாரத நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனை மட்டும் மனசார பிடிச்சா போறோம் சகல விதமான விஷயங்களும் சும்மா டக்கு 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 நடக்கும் நடக்கும் என் பார்க்க நாளை பொறுத்த வரைக்கும் போட்டியே கிடையாது போட்டி இல்லாத வெற்றிங்கிறது நீங்கள் தான் அமோகமான நாளாக இருக்கப்படுவது நிறைய ஏற்றங்களும் மன திருப்தியும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாள் வந்து வராகமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கை கூடும் கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லாயிருக்கும் ஆன்மீக எண்ணங்கள் தீர்த்த யாத்திரைகள் இதெல்லாம் செல்லக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் பொதுவாக மாதிரி காலகட்டங்களில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானிறம் வெங்க நிறம் கன்னி ராசி அல்ல கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அவசியம் சுகஸ்தானத்தில் சந்திரன் கேத்து நட்சத்திர சஞ்சாரம் பண்ணும்போது பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக அம்மா மூலியமாகவோ லேண்ட் மூலியமாகவோ இல்லை சொந்த பந்தங்கள் மூலயமாவதோ சங்கடங்கள் கிடதுனா இந்த நாள் மத்தியானம் உபவாசம் பண்ணால் போகிறோம் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதோ கண்டிப்பாக நிவர்த்தியாகும் பொதுவாக எட்டு கூடிய பாவகங்களில் ஒரு கிரகம் நமக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா உபவாசம் பண்ணும்பொழுது ஏற்றம் தான் தீட்சை வாங்கிக்கிறோன்னு சொல்கிறது இந்த நாளில் படுத்துலையும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும் எதுலேயுமே எல்லாருமேலேயும் ஒரு டவுட் இருக்கும் இவங்களா அவங்களா அவனா இவனா ஸோ அதனால் என்னால் படத்துலேயும் கொஞ்சம் நம்ம அவசரப்படாமல் இருந்தால் போகிற எல்லா விஷயம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா ஆரஞ்சு நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் வேகம் விவேகம் எல்லாம் கலந்த நாளாக இருக்கப்படுத்து பயங்கர அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் யோகாசனத்தில் நல்ல நாட்டம் நிறையா பேருக்கு என்றை நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத ஒரு தகவல் வேறு மொழியை பேசக்கூடிய அல்லது வேறு நான் மதத்தினர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் என்ன நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி நான் சந்தோஷமாக இருக்கேன்னு வெளியே சொல்லாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க அவ்வளோதான் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம் கைகூடும் எதிர்பாராத இடத்துலேருந்து அழைப்பு எதிர்பாராத இடத்துலேருந்து பணப்பிராப்தம் எதிர்பாராத சந்தோஷம் இதெல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய நன்னாள் ஸோ இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயமே நம்ம தடையின்றி நடக்கும் கவலையின்றி நடக்கும் பொதுவாகவே பெரிய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் கொடுக்கல் வாங்கலில் நல்ல மாற்றங்கள் கொடுத்துட்டுருக்கும் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் தள்ளி போனாலும் நல்லபடியாக நடக்கும் எதுவாக இருந்தாலும் சாமர்த்தியமாக நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அது இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு பெரிய ஏற்றமும் நல்ல உணக்கமும் அருமையான ஒரு நம்பிக்கையும் உருவாகக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான்மணிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரையங்கள் பிரயாணங்கள் திடீர் ஆனந்தம் எதிர்பாராத சந்தோஷம் இது எல்லாமே நிலைத்திருக்கக்கூடிய அற்புதமான நாள் அதாவது அந்த அந்த டைமுக்கு அதெல்லாம் தேடி வரணும்னு சொல்ற மாதிரி இந்த நாள் அந்த அளவுக்கு நன்னா இருக்கு பெரும் மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் எதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராகர் வராகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கும்ப ராசியில் ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணின் மூலியமாக என்ன நாள் பெரிய அதிர்ஷ்டம் காத்துன் இருக்குன்னு சொல்லலாம் அதே மாதிரி நிறைய பேருக்கு ட்ராவலில் போகும்போது ஒரு திடீர் ஒன்று சந்தோஷமான விஷயம் நடக்கும் அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க வாரமாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவு நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சகலவிதமான சந்தாங்களையும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்னால் மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா யாருக்கார் தானம் கொடுக்கறது இல்லைன்னா ஒருத்தர்கிட்ட இந்த கிஃப்ட் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது என்ன பண்ணோமோ அது ஆட்டோமேட்டிக்காக செட்ரேட் ஆகிடும் அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும் மனோநிலை கண்டிப்பாக மாறும் எந்த விஷயத்தையுமே ஈஸியா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் பெரிய வெற்றியான விஷயங்கள்லாம் ஈஸியா நடக்கும் கஷ்டப்படாம நடக்கும் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக நாளாக இருக்கப்படுறது நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து எண்ணங்கள் வந்து மற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க இதுதான் என்னோட ரொம்ப முக்கியமான சூக்ஷம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானம் பிங்க் நிறம் சரி மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி